Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இன்றைய தினம் மேதகு ஆளுநர் சட்டமன்றத்திலே உரை நிகழ்த்தினார். இந்த ஆளுநர் உரையிலே எதிர்வரும் ஆண்டில் ஆளும் அரசு என்னென்ன நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்கு வழங்க உள்ளது என்பதற்கான கொள்கைகளை சுருக்கமாக கூறுவதுதான் மரபு. ஆனால் இந்த ஆண்டு ஆளுநர் உரையும் போன ஆண்டு போலவே எந்த விதமான குறிப்பும் இல்லை. இந்த அரசின் கொள்கைகளை விளக்கும் உரையாக இல்லை. எனவே இந்த விடியா ஆட்சியில் தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் கிட்டாது என்பதை நிரூபிக்கும் வகையில் தான் இந்த ஆண்டுக்கான ஆளுநரை ஆளுநர் உரை உள்ளது. எந்த விதமான புதிய மக்கள் நல திட்டங்களையும் அறிவிக்காத இந்த அரசு பசப்பு வார்த்தை ஜாலங்களை வாரி இறைத்திருக்கின்றது இந்த மேதக ஆளுநர் உரையில். எனது தலைமையிலான அம்மாவின் அரசில் துவங்கப்பட்ட பல்வேறு திட்டங்களை, முடிக்கப்பட்ட திட்டங்கள் ரிப்பன் வெட்டி திறந்துவிட்டு தங்கள் முதுகை தாங்களே தட்டி கொள்வது மட்டுமல்லாமல் ஆளுநரை கொண்டும் தடவி கொடுக்க செய்தது வெட்கக்கேடானதாகும். சுருக்கமாக விடியா திமுக அரசு தயாரித்துள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆளுநர் உரை உப்பு சப்பில்லாத உரை, ஊசி போன உணவு பண்டம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். கேளுங்க.
உள்ள ஆளுநர் வந்து ஆளுநர் நாலு வார்த்தை பேசிட்டு போனாங்க.
சார், ஆளுநர் வந்து இன்னைக்கு
நீங்க நீங்களும் ஒருவராக இருந்திருக்கீங்க. இப்போ அவருடைய இது உங்களுடைய பார்வையில்
ஆளுநர் நாலு வார்த்தைகளை பேசிட்டு போனேன்னு சொல்றீங்க. ஆளுநர் வந்து ஏற்கனவே சபாநாயகருக்கு கடிதம் எழுதியிருப்பதாக தெரிவித்தார் சபாநாயகர். இதில் வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு மேதகு ஆளுநர் உரை துவங்குவதற்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்து முடிந்த பிறகு தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கை சபாநாயகர் நிறைவேற்றாத காரணத்தினால் தன் உரை படிக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்.
ஆனா இறுதியில தேசிய கீதம் வந்து
இது அரசுக்கும் சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனைகள்.
இப்ப தொடர்ந்து இப்ப க- கடந்த முறை க- கடந்த ஆளுநர் உரையின் போதும் அவர் வந்து பாதியிலே எந்திரிச்சு போயிட்டாரு.
சார் இறுதியில
இந்த உரையின் போய் இது மாதிரி ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இது இந்த அரசையும் மேதகு ஆளுநர் தான் கேட்கணும். நாங்கள் எதிர்கட்சி,
சார், ஆளுநர்
சார் இப்ப
புரியுதுங்களா?
நடவடிக்கை என்ன சார் இருக்கு?
ஆகவே ஆளுநருக்கு என்ன பிரச்சனை, இது அரசுக்கு என்ன பிரச்சனை, சபாநாயகருக்கு என்ன பிரச்சனை என்பதை அவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
சார், எதிர்கட்சிக்கு பொறுப்பு இருக்குல்ல சார்?
சார் இப்ப சார் இப்ப இத்தனை வருஷமா நீங்க எம்எல்ஏவா இருக்கீங்க சார். இத்தனை வருஷமா மரபு என்னன்னா நம்ம தமிழ் தாய் வாழ்த்து ஆரம்பத்துலயும் கடைசியில தான் நாட்டு பண்ணி இசைக்கிறது வழக்கம். இப்ப இது புது மரபா இல்லையா சார்? மாத்துறது வந்து
நான் அதுக்கு தான் நான் சொன்னேனே, இது ஆளுநருக்கும் அரசுக்கும் சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனை. இது அவரிடத்துல கேட்டால் தான் அதுக்கு விடிய காலம் பிறக்கும்.
அரசியல் பிரச்சனை சொல்றீங்களா சார்? சார் இப்ப இப்ப ஆளுநர் வந்து இந்த மா இந்த மாண்பை மாத்த ட்ரை பண்றாரா சார்? இந்த மரபை மாத்த ட்ரை பண்றாரா
இதான் நான் சொல்றேனே, மரபை மாற்றுகிறார்களா மரபை கடைபிடிக்கிறார்களா என்பதை அவரிடத்தில் கேட்டால் தான் தெரியும். ஏனென்றால் நம்முடைய சபாநாயகர்கள் பல மரபுகளை கடைபிடிக்கவில்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், இதெல்லாம் கேட்குறீங்க ரைட்டு தான். சட்டப்பேரவையில் எதிர்கட்சி தலைவர் துணைத் தலைவர் இருக்கிறார், இது மரபு தானே? அதை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே. அந்த மரபை நாங்கள் பல முறை கோடிட்டு காட்டினேன். இனியாவது நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் மரபை கடைபிடிப்பார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
சார், இந்த செஷன்லயே எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான அந்த இருக்கை பிரச்சனையை ஆளுநர் கிட்ட
நிச்சயமாக எங்களுடைய மூத்த தலைவர்கள், மூத்த சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சட்டப்பேரவை தலைவர்களை சந்தித்து இருக்கின்ற நிலைமை எடுத்துச் சொல்லுவோம். தொடர்ந்து சட்டப்பேரவையில் மரபை காக்க வேண்டும். சட்ட சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு எதிர்க்கட்சி தலைவராக நான் இருக்கின்றேன். துணைத் தலைவராக எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் திரு உதயகுமார் அவர்களை. அது குறித்து பல முறை சட்டப்பேரவைத் தலைவரிடத்திலே கோரிக்கை வைத்தோம். ஆளு எது பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற சட்டப்பேரவை எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த திரு உதயகுமார் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கு தேவையான இருக்கை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கின்றோம். அவர் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கிறார். இனியும் அந்த காரணத்தை சொல்ல மாட்டார் என்று, ஏன்னா மரபை கடைபிடிக்க வேண்டும் என்று அவரே தெரிவித்திருக்கின்றார். மீண்டும் ஒரு முறை வலியுறுத்து வலியுறுத்துவோம். அப்படி ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மரபை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணினால் நிச்சயமாக நாங்கள் வைத்த கோரிக்கை அவர் நிறைவேற்றுவார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
சார், இப்ப ஆளுநரை ஆளுநரை விமர்சி ஆளுநரை விமர்சிக்கும் போது ஆளுநரை விமர்சிக்கும் பொழுது சபாநாயகர் வந்து அவைக்குள்ளேயே வந்து சாவர்கர் மற்றும் கோட்சே வழிவந்தவர் தான் இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி விமர்சிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவை மரபு என்று ஒன்று இருக்கின்றது. சட்டப்பேரவை தலைவர் என்பது நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்று தான் நாம் அனைவரும் எதிர்பார்க்கின்றது. சட்டமன்ற தலைவர் சட்டமன்ற பேரவைத் தலைவரே ஒரு வலை ஒரு தலைபட்சமாக போகின்ற பொழுது என்ன செய்வது என்று மக்கள் தான் முடிவு செய்யும். ஏனென்றால் அரசியல் சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நடுநிலையோடு செயல்படுவதுதான் அனைத்து மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள், மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்பார்க்கின்றார்கள்.
இன்றைய தினம் சட்டமன்றம் இந்த ஆண்டில் முதல் முறையாக கூட்டப்பட்டது. முறைப்படி ஆளுநர் அவர்கள் வந்தார்கள். முறைப்படி சபாநாயகர் முதலமைச்சர் வரவேற்றார்கள். பிறகு ஆளுநர் பேசும்போது அவர்கள் அரசாங்கம் எழுதி கொடுத்ததை தான் வாசிக்க வேண்டும், இது மரபுதான். அவர்கள் முதல் இரண்டு பத்திகளை வாசித்துவிட்டு ஏற்கனவே தமிழ் தாய் வாழ்த்தோடு நாட்டுப்பண் இசைக்க வேண்டும் என்று ஆளுநர் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இது கடந்த ஆண்டே ஆளுநர் அவர்கள் சபாநாயகருக்கு கடிதம் மூலம் தெரிவித்தார்கள். அதற்கு சபாநாயகர் பதில் என்னவென்று சொன்னால் அது கடைசியாக இருக்கும் என்று அவருடைய பதிலை சொல்லியிருந்தார்கள். ஆளுநர் அவர்கள் முதல் இரண்டு பத்திகளையும் வாசித்துவிட்டு பிறகு நாட்டுப்பண் வாசிக்க வேண்டும் என்ற கருத்தை அவர்கள் சொல்லிவிட்டு இதை நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார்கள். பிறகு முறைப்படி வாசிக்கப்பட்டது. அதில் தமிழில் உள்ள அனைத்து கருத்துக்களையும் சபாநாயகர் அவர்கள் வாசித்தார்கள். அது முறைப்படி சட்டமன்ற பதிவேட்டில் பதிவில் ஆகிவிட்டது. எல்லாம் முறையாகத்தான் போய்விட்டது. சபாநாயகர் இறுதியாக பேசும்போது பெருமளவில் எங்களுக்கு நிதி தேவைப்படுகிறது, அது நிதியை நீங்கள் வாங்கி தர வேண்டும் என்று, அதன்படி நாங்கள் முறைப்படி தான் நடத்துகிறோம் என்று சொல்லிவிட்டு இது சவர்கர் கோட்சே வழி என்று கோட்சே இங்கே வார்த்தையை பயன்படுத்தி என்பது இதுவரையிலும் சபையில் இல்லாத மரபில் இல்லாத ஒன்றை இன்றைக்கு சபாநாயகர் புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார். உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி இதில் நாங்களும் எழுந்திருத்து நாங்கள் வெளிநடப்பு எங்களுக்கும் செய்திருக்க முடியும். முறைப்படி நடக்கிற கூட்டம் என்கிற காரணத்தினால் நாங்கள் இது வெளிநடப்பு செய்யாமல் அவர்கள் கோட்சே பெயரையும் சவர்கர் பெயரையும் இங்கே குறிப்பிட்டு பேசுவதை நாங்கள் வன்மையாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய கருத்துக்களாக தெரிவித்து முறைப்படி எங்களுடைய ஜனநாயக முறைப்படி எங்களுடைய கருத்துக்களை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக உங்களை சந்தித்திருக்கிறோம். நீங்கள் அதை மக்களுக்கு அவர்கள் மரபுப்படி நடக்கவில்லை என்பதை நீங்கள் தெரிவிக்க வேண்டும்.
சார், இப்ப கவர்னர் மரபுப்படி நடந்திருக்காரா சார்? இப்ப
கவர்னர் இன்னைக்கே பொறுத்த மட்டும் அவர் முறை முறைப்படி மரபுப்படி நடந்தார்.
உரை முடிஞ்சுதான் போனார்.
சார், சட்டமன்றத்தில் வந்துட்டு அது சார் ட்ரெடிஷனல் தான் இருக்கு
இல்லை இல்லை அவர் என்னன்னா அவர் ஏற்கனவே தவறு சொன்னதே செய்யலை அப்படிங்கிறதால அவர் போயிட்டார்.
சார்.
சரி சார், இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணவரு இப்ப கடைசியா வந்து நேஷனல் ஆந்தம் தானே இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணியிருந்தாரு, அதையும் முடிச்சுட்டு போயிருக்கலாமே.
தமிழ்நாடு ட்ரெடிஷனல்
அவரே மதிக்கல மாதிரி ஆயிடுச்சு நேஷனல் ஆந்தம்.
இல்லை, அதுக்கு முன்னாடி அவர் பேச சபாநாயகர் பேச ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு முன்னாடி சபாநாயகர் வந்து மரபை மீறிட்டார்.
ஆமா
அவர் எப்படின்னாக்க எப்படி நிதி வேணும் இதெல்லாம் வந்து யாரும் பேச மாட்டாங்க. எங்களுக்கு நிதி இவ்வளவு தேவைப்படுது, நிதி வேணும், அதுக்கப்புறம் வந்து கோட்ஸே சவர்கர்லாம் பேசும்போது கவர்னர் எப்படி பேசி கேட்டுக்கிட்டு இருக்க முடியும்?
இல்ல சார், இப்ப எனக்கு
அது முடியாது, அதை கேட்டுட்டு இருக்க முடியாது. அவங்க சபாநாயகர் மரபை மீறினவனா தான் அவர் என்ன அதுக்கப்புறம் அவர் இருக்க முடியாது இல்லையா, அந்த இடத்துல இருக்க முடியாது. இப்போ நாங்களே இருந்து போயிருக்கலாம் சார். நாங்களும் மரபு கரை ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஒரு முறைப்படி நடக்க வேண்டும் என்பதனால தான் நாங்களும் அதில் இருந்துருச்சு வெளியே வந்தோம்.
சார் இல்ல இல்ல sir, Tamil Nadu sir Tamil Nadu tradition படி வந்துட்டு
அவர் பேச அது சபாநாயகர் சபாநாயகர் மண்டபத்துக்குள்ள அவருடைய தீர்ப்பு தான் நம்ம சொல்ல முடியும். அதை எதிர்த்து நம்ம என்ன செய்ய முடியும்? அது முறைப்படி தவறு. அவர் கவர்னர் பேசுறதையும் பதிவில் இருக்க வேண்டும்.
இப்ப முன்கூட்டியே வந்து ஆளுநருக்கு தமிழ்நாடு அரசு சார்புல இருந்து இதை தான் நீங்க அரசு சார்புல இருந்து படிக்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒப்புதலுக்கு அனுப்பியிருப்பாங்க.
அதாவது
அதன் பிறகு அவரும் சரி இல்லை இல்லைன்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாரு. இது ரெண்டு இது ரெண்டுத்துடைய கான்வர்சேஷன் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா, இல்ல என்ன முன்னாடியே ஆளுநர் வேண்டாம்னு சொன்னதை
அதாவது
இல்ல அவரு அப்ரூவ் பண்ணிட்டாரு
திணிச்சிருக்க அரசு, இல்ல என்ன நடந்திருக்கு?
அதாவது ஒரு தமிழக அரசு எந்த அரசாங்கம் இருந்தாலும் ஒரு அரசாங்கம் அதனுடைய திட்டங்களையும் அதனுடைய கொள்கைகளையும் அவர்கள் எழுதி கொடுப்பதை வாசிக்க வேண்டும். ஆக அதுக்காக வேண்டி எல்லாத்தையும் எழுதி கொடுக்க ஒரு குறையாக இருந்ததுன்னா அதையும் அதுலேயும் சில திருத்தங்களை செய்து தான் கொடுப்பாங்க. அதை திருத்தங்களை செய்து கொடுத்த பிறகும் அவர் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொள்ளாத முடியாதெல்லாம் சபாநாயகர் வந்து கோட்சே சவர்கர் பெயரை குறிப்பிட்டதாலையும் தவை சபை மரபை மீறி நிதி வேண்டும் அதுவெல்லாம் சொன்னதுனாலையும் கவர்னர் ஒத்துக்கொள்ளாமல் இருப்பார்.
இல்ல, இப்ப தொடர்ந்து வந்து
சார் இப்ப இல்ல சார் இப்ப கவர்னர் இப்ப ஸ்பீக்கர் சொல்லும் போதே சொல்றாரு வந்து கவர்னர் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாரு டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி அவரே சொல்றாரு. இப்ப அப்ரூவ் பண்ண டெக்ஸ்ட்
அது இல்லை, அது இருக்கட்டும். இல்லை இல்லை அது இருக்கட்டும். இங்கே சவர்கர் கோட்சே பேரெல்லாம் பே இங்கே
இல்ல சார்,
இல்ல சார்
பேசுவாங்க யாரும்
இருங்க, உச்ச நீதிமன்றம் வந்து ஏற்கனவே வந்து ஆளுநரும் முதல்வரும் வந்து ஒன்னா பேசி இனிமேல் வந்து பிரச்சனை இல்லாம வாங்கன்னு சொன்னீங்க.
சார்
இதுக்கு மத்தியில உட்கார்ந்து பேசினதுக்கு அப்புறம் தொடர்ந்து ஏன் இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்குது? ஒன்னா வெளியே ஒரு பேசுறாங்க, இல்லைன்னு இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்கு. எப்பதான் பேசி முடிப்போம்? தீர்வு எப்பதான் வரும் இந்த மாதிரி சண்டை கேட்டாங்க?
இல்லை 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 அவங்க அதாவது தமிழக முதலமைச்சர் தலைமையில் கவர்னர் ஆளுநர் உட்காந்து பேசிட்டாங்க. பேசிய பிறகு இந்த கூட்டத்திற்கு முறையாமல் எல்லாமே போயிருக்குது. போன பிறகும் கூட இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கிறார் தேசிய கீதம் முதல்ல படிக்கட்டும், தமிழ் தாய் வாழ்த்து தேசிய கீதம், தேசிய கீதம் முதல்ல படிக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லையே. நாட்டுப்பண் முதல்ல படிக்கிறதுனால தவறு. முதல்ல ஆரம்பிக்கும் போதே ஜனகன பாடி தான் ஆரம்பிப்போம். அதை தேசிய கீதம் படிச்சுட்டு அல்லது தமிழ் தாய் வாழ்த்து படிச்சுட்டு தேசிய கீதம் படிக்கிறார்கள், என்ன தவறு இல்லைல்ல உங்களுக்கு?
சார் இப்ப தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த வந்து நாட்டு தமிழ் தமிழ் ஆந்தம்னே வந்து ஜியோல போட்டிருக்காங்க சார். நேஷனல் ஆந்தம் தமிழ் ஆந்தம் அதாவது ஜியோவே இப்ப பாத்தீங்கன்னா
பிரதமர் வரும்போது ஜனகணமன பாடுவாங்க எப்பவுமே.
இப்ப பார்த்தா இப்ப வந்து
இல்லை இல்லை எல்லா மாநிலத்திலுமே இருக்குது.
இல்ல சார்,
அதான் சார் இப்ப தமிழ்
தமிழ்நாட்டை
தமிழ்நாடு
இங்க வந்து ஜியோவே போட்டிருக்காங்க சார்.
பொறுத்த வரைக்கும் தமிழ்
இங்க வந்து அது
தமிழ் தமிழ்நாடு அசம்பிளியை பொறுத்தவரை ட்ரெடிஷன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் தமிழ் ஆந்தம் பாடிட்டு கடைசியில தான் நேஷனல் ஆந்தம் பாடுவாங்க.
சார் நீங்களும் மினிஸ்டரா இருந்திருக்கீங்க, இத்தனை நாள் அப்படிதான் நடந்திருக்கு.
அப்புறம் ஆ, நீங்க
இப்ப நீங்க இருக்கும் போது அப்படிதான் இருந்திருக்கு.
இல்லை இல்லை நான் அதை நான் அதை மாற்றி ஒன்றும் சொல்லலை.
இப்ப
இருந்தாலும் அவங்களுடைய கவர்னருடைய கருத்து இது
சார் அவர் கவர்னர் கருத்தா இப்ப
அப்ப தமிழ் கவர்னர் வந்து தமிழ்நாடு அசம்பிளிக்கு முரணாக ம- செயல்படுறான்னு சொல்றீங்களா
அப்ப அவர் கருத்து இப்ப இத்தனை நாள் இப்ப இத்தனை நாள் ஃபாலோ பண்ண ட்ரெடிஷனுக்கு எதிராக தானே இருக்கு அவர் சொன்னது. இப்ப
இல்லை, அப்படி அவர் சொன்னதுனால அவர் அவர் சொல்லியிருக்காரு. அவர் ஏன் எழுந்து போனாருங்கிறத கரெக்ட் புரிஞ்சுக்கணும். ஏன் எழுந்து போனாருங்கிறத தேவையில்லாத வார்த்தையில் சபாநாயகர் பேசுறதுனால அவங்க எழுந்து போனாங்க.
சார்? இல்ல தமிழ்நாடு க-
சார் இப்ப அவர் அது
ஜனகணமன சரி, இப்ப
இல்ல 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 சார், தமிழ்நாடு கவ- கவர்னர் வந்துட்டு முரண் முரண்
படிச்சிருக்கலாம்.
சார், உரையை பொறுத்த வரைக்கும்
இல்லை இல்லை அதாவது
ட்ரெடிஷனை மாத்தணும்னு நினைக்கிறாரா? இல்ல தமிழ்நாடு அசம்பிளியோட ட்ரெடிஷனை மாத்தணும்னு சொல்றாரு. முதல்ல வந்துட்டு தேசிய கீதம் பாடணும்னு சொல்றாரா
அவ அவர் மாத்திரம் நினைக்கல. அதாவது என்ன நல்ல நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அவர் அரசாங்கம் எழுதி கொடுத்ததை முழுக்க கேட்டு முடிச்ச பிறகுதான் இந்த கான்வர்சேஷன் வந்த பிறகு எழுந்து போறாரு.
சார்? அவர் ஏற்கனவே record on record is saying that is exempting.
நல்ல sir sir அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நான் இப்போ
இல்ல இல்ல இந்த பேச்செல்லாம் நான் இக்னோர் பண்றேன்னு சொல்றாரு.
நான் சொல்றேங்க, நான் சொல்ல கொஞ்சம் தயவு புரிஞ்சுட்டு பேசுங்க. அதான் என்னன்னா, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட முழுக்க அவர் படிச்சு இருந்ததை படித்து கேட்டுட்டார். அவர் கேட்டுட்டு கேட்ட பிறகு சபாநாயகர் வந்து தேவையில்லாத வார்த்தைகள் பேசும்போது தான் எழுந்திரிச்சுப்பார். அதில் தான் முரண்பாடு. முரண்பாடு எங்கே ஆரம்பிக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க. முரண்பாடு எங்கே ஆரம்பிக்குன்னா முழுக்க கேட்டுட்டார், உட்கார்ந்து முழுக்க கேட்டுட்டாரு. அப்போ சபாநாயகர் பேசுறத அவருடைய உதவியாளர்கிட்ட தமிழில் கேட்குறாரு, என்ன பேசுறாங்கன்னு கேட்குறாங்க. கேட்ட பிறகு இதெல்லாம் இந்த வார்த்தைகள்லாம் வந்தோடனே தான் சபாநாயகர் இதெல்லாம் பேசாமல் இருந்திருந்தா முழுசாக இருந்திருப்பாங்க. சபாநாயகர் இந்த வார்த்தையை பேசாமல் இருந்தால் ஆளுநர் முழுசாக இருந்திருப்பாங்க. அது எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது.
சார், முரண்பாடு எங்க ஆரம்பிக்குதுன்னா கவர்னர் கவர்னர் படிக்க ஆரம்பிக்காத போதே முரண்பாடு ஆரம்பிச்சிருச்சு.
இல்ல இல்ல அதெல்லாம் அப்புறம் ஆரம்பிச்சு அவர் இருக்க இருந்திருக்க அவசியம் இல்லைல்ல.
படிக்கலன்னு படிக்க வேண்டியது அவரோட கடமை தானே.
நான் சொல்ல நல்லா புரிஞ்சுடுங்க. அதாவது ஃபுல்லா கேட்டுட்டாரு, இருந்து கேட்டுட்டார். அவர் இருந்து கேட்டுட்டு அதுக்கு பிறகு சபாநாயகர் பேசினதுக்கு அப்புறம் அவர் போறார்.
இல்லை சார், இப்போ ஆளுநர் உரையை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வந்து தயாரித்து ஆளுநர்கிட்ட தான் அனுப்பி அவர் இசைவளிக்கப்பட்ட பிறகு தான் வந்து அது வந்து பிரிண்டிங்கே கூட போகும்.
இப்போ அந்த
அதன் பிறகு அவைக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு அதில் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது, தார்மீக ரீதியாகவும் சரி ஃபேக்சுவலாகவும்
உடன்பாடு. அதான் என்ன நல்லா புரிஞ்சுக்கங்க. எப்படின்னாக்க கவர்னர் அந்த உரையிலே இருக்கு என்னன்னா மத்திய அரசு இவ்வளவு உதவி தேவைப்பட்டோம் தரல அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு சபாநாயகர் இருந்துச்சு எங்களுக்கு இது வரணும், கோட்ஸு சவர்கர் பேசுறதுனால தான் முரண்பாடு.
இல்லை இல்லை சார், அது வெளியில போனது. நான் சொல்றது வந்து படிக்க ஆரம்பிக்கும் போதே வந்து நிறைய
இல்லை, அவர் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல படிக்க ஆரம்பிச்ச பிறகும் அவரெல்லாம் ஒரு உட்கார்ந்து கேட்டுட்டு தானே இருக்காரு. அப்பவே அப்பவே எழுந்திரிச்சு போயிருக்கலாம். நீங்க கேட்கிறபடி அப்பவே அவர் எழுந்திரிச்சு போயிருந்தாருன்னா அது முரண்பாடு.
அதான் பேரவை விதி நூற்றி எழுபத்தாறு ஒன்றின் படி சட்டமன்றம் ஆரம்பிக்கும் போதோ அல்லது இப்படி சட்டமன்றத்தில் நிகழ்வுகள் தொடங்கும் போதோ ஆளுநர் உரையின் போதோ முதலில் தமிழ்தாய் வாழ்த்து, அடுத்து ஆளுநர் உரை, நிறைவாக தேசிய கீதம். இதற்கு முன்னதாக மாண்புமிகு ஆளுநர் வந்த உடனே பேரவைத் தலைவரும் பேரவை முதன்மை செயலரும் அவரை வரவேற்று அங்கே வந்து கார்ட் ஆஃப் ஆனர் கொடுக்கப்படுது. அதில் முழுமையாட்டு தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. தேசிய கீதம் இசைச்சு தான் அவங்கள கூட்டிகிட்டு வரோம். சட்டமன்றத்துக்குள்ளே வந்தவுடனே பேரவை விதி நூற்றி எழுபத்தாறு ஒன்றின் படி தமிழ்தாய் வாழ்த்து, ஆளுநர் உரை, அவ்வளோதான். அதோட முடிஞ்சு. அவ்வளோ.
தேசிய கீதம் கடைசியில் தேசிய கீதம் இறுதியில் தேசிய கீதம்.
அப்போ இறுதியில் தேசிய கீதம்.
இல்ல, அவர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து தேசிய கீதம் வந்து சொன்னேன், ஆனா மறுக்கப்படுதுன்னு. ஆனா தேசிய கீதம் முடியறதுக்கு முன்னாடியே அவர் போறாரு. அவர் சொன்ன
நீங்க தான் கேட்கணும்யா, நீங்க தான்
எப்படி எடுத்துக்கிறீங்க? நீங்க ஒரு மரபுன்னு சொல்லி பேரவையில் இருக்கும் பொழுது அவர்
இல்லை, மாண்புமிகு ஆளுநர் அவர்களை அழைத்து நம்முடைய சட்டப்பேரவையினோட முதல் நாள் ஆளுநர் உரையுடன் தொடங்குவது மரபு. பல மாநிலங்களில் இவ்வாறு இவர்கள் சில இப்படிப்பட்ட நிலை இப்படிப்பட்ட நிலைப்பாடை எடுக்கிறதுனால பல மாநிலங்களை கூப்பிடுறது இல்லை ஆளுநரை. இப்போ தெலுங்கானாவில் சந்திரசேகர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தாங்க, தமிழிசை அம்மா அங்கே கவர்னராக இருந்தாங்க, கூப்பிடுறதே கிடையாது.
அந்த நிலை இங்க தமிழ்நாட்டுல வருமா சார்?
இல்லை, அது இங்கே மாண்பை மதிக்கக்கூடியவங்க, சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதுதான் சொன்னேன், எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது கொள்கை சித்தாந்த ரீதியில் பல வேறுபாடுகள் இருந்தாலும் எதுவாக கடைபிடிக்கப்படும்? மாண்பு சட்டம் என்ன சொல்றதோ அதான்.
சரி.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநரை அழைச்சி ஆளுநர் உரையாற்றன்னு சொல்கிறாங்க, அதை கடைபிடிக்கிறோம். அதுக்கு முறையாக போய் நானும் நம்ம செ செக்ரட்டரியும் போய் அவங்கள போய் வரவேற்கிறோம். வராங்க, எழுதி கொடுக்குற உரை அப்ரூவ் பண்ணி தான் அதை பிரிண்ட் பண்ணியிருக்கு, அதைத்தான் வாசிக்கிறாங்க. அதில் வந்து எதமா எந்த விதமான உண்மைக்கு புறம்பான எந்த செய்தியும் இல்லை, எந்த அரசையும் குறை கூறியும் அதில் எந்த வார்த்தையும் பயன்படுத்தப்படலை. அப்படி நாகரிகமான உரையைத்தான் வாசிக்க சொல்லியிருக்கு. அவங்க அதில் ஒரு பகுதியை முதல்ல வாசித்துட்டு பிறகு கடைசி பக்கத்தை வாசித்து நிறுத்திட்டாங்க, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் கேரளா ஆளுநர் கடைசியில் நாலு வரியை வாசித்துட்டு முடிச்சிட்டாங்க. அது ஒரு அதுக்கப்புறம் அவை மாண்புப்படியாவது உட்கார்ந்து தேசிய கீதம் பாடுவர இருக்கணும்ல. அதற்கப்புறம் தன்னுடைய கருத்தை சொல்கிறாங்க. இந்த பேரவை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பேரவை விதிப்படி நடத்துகிற சட்டமன்றம். இதில் அவங்க வந்து அந்த வரம்பை மாற்றியோ ரூலை மாற்றியோ சட்டமன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றியோ அவருடைய விருப்பத்தை தெரிவிப்பது முறையில்லை, அது நாகரிகமும் இல்லை.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.